அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பு கொல்லிமலை சின்ன கருப்பனுக்காக படிகாணிக்கை கட்டிய குடும்பத்தார்களும் இங்கு இருக்கக்கூடிய மக்களும் ஊர் மக்களும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு மகமாய் அருள் பெற்று மந்தையில குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்ரீ தேவியம்மன் ஸ்ரீ கணவாய் கருப்பசாமி சத்திய பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இதோ இப்பொழுது தாயாகப்பட்டவர் வந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக ஆபத்து அழைத்தாய் என்று கேட்டு அறிய வேண்டும். தாயே, அம்மா, தாங்கள் எதற்காக ஆபத்து மகனே என்று அழைத்த விவரம் என்ன தாயே?
மகனே, நான் எதற்காக இந்த நாட்டாமலை எல்லையில் 7 பெண்மக்களாக உணர விழித்தேன் தெரியுமா? இந்த நாட்டாமலை எல்லையில் மயூசாசுரன் என்ற அரக்கனுடைய அட்டகாசம் அதிகரித்து விட்டது.
அம்மா, தாயே,
ஆண் வர்க்கம் இருக்கக்கூடாது என்று அழித்து வருகிறான்.
அப்படியா?
தாய் என்றும் தங்கை என்றும் பாராமல் இளம் பெண்களுடைய கற்புகளை சூறையாடி வருகிறான்.
அம்மா, தாயே
அந்த மயூசாசுர அரக்கனை வதம் செய்து அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும் மகனே.
இருந்தால் ஆகட்டும் தாயே, வந்த சூரனாக மற்றும் எங்கிருந்தாலும் சரி எல்லைக்கு எல்லையாக சென்று அடித்து தரம் தர வேண்டியது வந்து தாங்களுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அம்மா.
அப்படியே ஆகட்டும் மகனே.
ஆகட்டும்.
வாருங்கள்.
வாழும் கருப்பு வடிவோ பூதனா
இதோ வருகிறார் மகிஷாசுர அரக்கன். தகதகிட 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 தகிடுதோம், தகதகிட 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 தகிடுதோம். தென் திசை ஆள்கின்ற அரக்கனும் நானே.
ஏய்
ஏய்,
ஏய்,
எங்க பொம்பளை
உங்க பொம்பளை வீட்டுல தூங்க.
நாட்டாமலை எல்லை கூத்தாட்சி கொள்ள கோபுர கத்தாரத்தை வளர்த்தி ஆளு வந்து கொண்டிருக்கக்கூடிய நீ போடுறான வேலை செய்யறியா?
சரி சரி,
கூத்தாட்சி கோபுர கத்தாளத்தை வாழ்ந்து வரக்கூடிய மைசாசுரனாகப்பட்டவன் நான்.
சரி.
ஆண்களை கண்டால் அடிப்பதும் என்னுடைய சீரை வந்து
சீடன் கூப்பிடாமே வந்துட்டாரு.
பொம்பளை இங்க பொம்பளை.
உங்க வீட்டுல இருக்க.
நான் உன்னை பொம்பளை பார்த்துட்டு வர சொன்னேன்ல, நேற்று ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்தேன், பொம்பளை நல்லா இல்ல.
ஆமா. சரி, உங்களுக்கு என்னதான் வேணும்?
இன்னைக்கு ஒரு பொம்பளை பார்த்துட்டு வர சொன்னேன்ல.
பொம்பளை பொம்பளை வேணுமா? சரி சரி.
மாட்டுங்க மாட்டுங்க, சத்தமே கேட்கல, கோவிச்சுக்காரு பாப்புன்னு.
எங்கடா பொம்பளை?
உங்க பொம்பளை வீட்டுல இருக்குங்கய்யா.
சரி, முதல் அறிவு ஜீவராசி எது?
அது அது
அப்படி
என்ன இது போன் நம்பர் எழுதிருக்கீங்களா?
அட்ரஸ் அதனால தெரியாதுல.
ஆ சரி
எங்க பொம்பளை எங்க?
ம்
மண்ணு அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு பொம்பளை உங்க பஞ்சாங்கல படுக்க வச்சிருக்கு, போங்க சீக்கிரம்.
சரி, அஞ்சாறு அழகா இருப்பால.
ஆ ஆ ஆ அதெல்லாம் நவா பழ கலர்ல. ஆ ஆ
கூட்டிட்டு வந்த பொம்பளை நான் கையெல்லாம் அப்படி வச்சேன்.
ஆ
வச்ச உடனே முண்டை எந்திரிக்கவே இல்லை, படுத்துட்டா.
நீங்க எப்படி என்ன கேட்டீங்க?
பொம்பளை
நீங்க என்ன கேட்டீங்க?
பொம்பளை.
அடக்கமான உள்ள கேட்டீங்களா?
ஆமா,
அதான் அடக்கமான உள்ள உட்காந்து.
உங்களுக்கு பொம்பளை தானே எங்க ஊருக்கு வாங்க. 100 நாள் வேலைக்கு போகுது, 99 வயசு கிளவி, பவுடர்லாம் போட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு தடி குச்சியை கையில் விட்டுட்டு போகும்.
சரி,
இல்லை இல்லை இல்லை,
அப்படி நீ போயிருப்பா பாருங்க.
நீ போனா அது அவ்வளோதான் குளுக்கோஸ்.
எங்க பொம்பளை எங்க?
ஏய்யா வாழ்நாட்டில் வர்ணாயகத்தனை கத்துறே புடிச்சு வந்து வச்சுக்கிறேன்.
நெருப்புடா நெருங்குடா. சென்னை சென்னை போனேன். ஆமாம் ஆமாம்,
பொம்பளை நல்ல பொம்பளை தானே.
ஆ நல்ல பொம்பளை.
வெள்ளை வெள்ளை.
ஆ
ஏய், அங்க யாரோ வர்றாங்க பாரு.
நேரா போங்க. அங்க இந்த மாதிரி திரை தெரியுதா? அதை விரிச்சு விட்டு பாருங்க, உள்ள இருக்கு.
அங்க யாரோ வர்ற மாதிரி தெரியுது.
போங்க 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 போங்க.
அது வரட்டுமா?
உரிச்சு போட்டா 10 ஊரு திங்கலாம்.
நீ அதில் முக்கால் சைஸ் இருக்க, பரவாயில்ல.
இவங்கிட்ட வேலை வாங்குறதுக்கு
எங்கள் 4 பேர்த்த பிடிச்சி. ஆமாம் ஆமாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ அப்படிங்களா?
ஆமா, எவ்வளவு சம்பளம் தெரியுமா எனக்கு?
சரி, எவ்வளவுங்க
30 ரூபா சம்பளம் மாசம்.
டெய்லி? எவ்வளவு?
டெய்லி 1 ரூபா.
ஆ
டெய்லி 1 ரூபா மரணம் பண்ணது புடிச்சுக்குவேன்.
சரி, ஆக மொத்தம் டெய்லி 1 ரூபா, மாதம் 30 ரூபா. பிடிமான காசு எவ்வளவு?
இது கணக்கு பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
MK அம்மையா.
காலையில். சரி,
எல்லாம் போனி.
சரி, ஆனா சம்பளமே இல்லைன்னு சொல்லு.
காலையில என்ன கதி வந்தாங்க
பார்க்கலாம்.
உங்களுக்கு? அது வேணுமா?
இல்லை வேணாங்க,
ஏ
வேணாம் வேணாம் வேணாங்க.
சொல்லு.
அப்படி வாங்க. கோயிலுக்கு தாங்க இந்த பூசாரி. அப்படி மாட்டேங்க. இப்போதாங்க பட்டாசு விட்ட மாதிரி இருக்கு. 108க்கு ஃபோன் பண்ணுங்க பாவம். முழங்கால கீழே அடிச்சா 200 ரூபாங்க.
என்னை அடிக்கிறீல்ல, என்னை அடிக்கிறீல்ல, நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க ஆயால அடிச்சு பாரு. எதுக்குடா வந்த? எதுக்கு இங்க வந்த? கூட்டி கொடுக்க. யாருக்கு? மயூசாரக்கணுங்கய்யா பொம்பளை.
என்ன கூட்டி கொடுக்குற? என்னது? யார கூட்டி கொடுக்குற?
டேய், உனக்கு வேணும்னா சொல்ல, அதுக்குன்னு ஏன் சுண்ணி சுண்ணி அடிக்கிறேன்? உனக்கு
எனக்கா? ஏண்டா டே, விட்டா எனக்கு நீ கூட்டி கொடுப்பியா?
அப்புறம்
மக்களை காக்கக்கூடியவன் இந்த கருப்பசாமி.
100 ரூபா சேர்த்து மட்டும் கொடுத்துருங்க. அடி 1000 அடி வாங்குவார்.
ஊம்புடா நெருப்பு ஊருக்கு போலான்னு. ஐயோ
இப்போதாங்க கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு.
ஐயோ,
ரத்தம் வருதா?
இரியா
என்னமா தொலை வர அப்படி
இரியா,
குண்டு ரெண்டை காணாம.
ஐயோ, ரெண்ட காணா வாய்க்குள்ள வேற வேற வரு. எனக்கு ஒரு சந்தேகம், இதுல என்னை அடிக்கிறீல்ல, இதுக்கு பேர் என்ன? பிரி. இதுக்கு நீ என்ன அடிக்கிற? இது ஏன் பிரி? இதுக்கு ஊம்பிரியா? என்னையா?
ஏயா
யாரும் வந்தா
யோ ஏஜென்ட் போதுமையா?
நீ அவர் சேர்ந்து டேய் போடா அங்க, போடா அங்க, அங்க போடா, அங்க அங்க போடா, அங்க போடா, போடா போடா.
சொன்னதுக்கு மேல அடிச்சு விட்டாங்க. எங்க
ஏஜென்ட் அடிச்சா முழு சம்பளம் உனக்கு. அப்படி மாட்டு.
ஐயோ தீபாவளி பட்டாசு வைக்கிறாங்க. இந்த ஊருக்காரர்களுக்கு வேற நாடகமே கிடைக்கலையா?
ஏண்டா ஏண்டா
இந்த சாட்டில் அடி வாங்க நாடகம் தான் வைக்கலாம்.
நான் சொன்னபடி கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு.
சொல்லு சொல்லு.
சொல்றத கேப்பியா கேட்க மாட்டியா? கேப்பியா? பூலகத்தில் உள்ள அனைத்து பெண்களையும் தாயாகவும் தங்கையாகவும் தெய்வமாக நினைப்பேன்.
உலகத்துல பெண்களையும்
இனிமேல் யாருக்கும் குண்டி கொடுக்க மாட்டேன்.
சாமி ஒரு சின்ன விண்ணப்பம், எல்லாத்தையும் அப்படி நினைச்சா எனக்கு பொண்டாட்டியை யார் நினைக்கிறது?
சொல்றா அப்படி பொண்டாட்டி என்னடா பொண்டாட்டி வேணுமா உனக்கு?
டிரான்ஸ்பரம் பீசுறான், கலங்கிருச்சுடா,
குண்டே காணாம போச்சுல, ஏண்டா ரெண்டு குண்டே காணாம இல்ல, நீ பொண்டாட்டி வச்சு என்ன போற?
கலங்கிருச்சு கலங்கிருச்சு.
கலங்கிருச்சுல. தொட்டு கும்பிடு, கீழே
நாளைக்கு தான் கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன்.
விழுந்து கும்பிடுறா, விழுந்து கும்பிடுறா, கீழே விழுந்து கும்பிடு.
எங்க விழுகணும்? கீழையா?
தாய் விழுந்து கும்பிடுறானா ஓங்கால தொட்டு கும்பிடுற, கீழே விழுந்து கும்பிடு.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
பூலகத்தில் உள்ள
பூலோகத்துல
அனைத்து பெண்களையும் தாயாக தங்கையாகவும் தெய்வமான நினைப்பேன்.
அனைத்து பெண்கள் தாயாகவும் தங்கையாகவும்
யாரையும் குடி கொடுக்க மாட்டேன். கேட்கிற மணிப்பா கேட்கிற கீழே விழுந்து கும்பிடு. அட விழுடா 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 விழுடா.
ஐயோ
விழுந்தியா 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 இல்லையாடா?
நல்லா
தோசை கரண்டி எடுத்துட்டு வாங்க, சுரண்டி எடுத்துடலாம்.
என்னடா மேடா இருக்கு?
அத குண்டி குண்டி கை உண்டு கை உண்டு பக்கல்லி.
என்னது ஏன் வெறுத்துருச்சு? ஏப்பா என்ன ஆச்சு?
நான் ஒரு 7000 ரூபாய் செலவு பண்ணிருப்பேன் இந்த மூச்சு குத்துக்கு.
சரி,
இன்னைக்கு தாண்டா விட்டுருக்குது ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
அப்படின்னா இன்னொரு தடவை மிதிக்க சொல்லு.
எங்க உங்க இருக்கேன்?
இருக்கணும் அவன் கேட்கிற முழுத்தி எந்த
எங்கடா அவன்? கூப்பிடுறா கூப்பிடுறா அவனை, கூப்பிடுறா அவனை,
யாருக்கு இருக்கா மயூர் சரக்கா
கூப்பிடுறா அவனை, வர சொல்றா.
வர்றாரியா? இனி என்னமோ
எங்கடா
யார மாதிரி சிறைக்கு போட்ட காலை மாட்டுக்கு சிறைக்கு போட்ட மாதிரி.
யாரா அது?
அடிக்கிறாங்க. மயில புடுங்க.
தாயே வாருங்கள், மகிஷாசுர அரக்கன் வந்து விட்டான். இதற்கு மேல இவனை விட்டு வைக்க கூடாது. தாயே ஓடி வா, ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள் தாயே.
தாயே, இந்த ஊர்ல ஒவ்வொரு வீடு ஒரு கிடாய வாங்கி வெட்டி போடுறேன். தயவுசெய்து இவனை ஒழிச்சிரு, முடியல என்னால.
அவரை சொன்னியா?
யாரா?
அட என்னடா பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
வாயா போயிடலாம்.
டேய், பெண்ணு கேட்டால இதுவும் பெண்ணுதான்.
ஆமா, டேய், அதுவும் பொம்பளை தானா?
டேய், தொட்டு பார்க்க முடிஞ்சா தொட்டு பார்க்க.
பேசுடா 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 பேசுடா
ஆனா நேத்து கொண்டு வந்த புள்ளையோட இன்னைக்கு புள்ள சூப்பர்.
இந்த துணியை கொடுங்க, இந்த துணியை கொடுங்க.
ஏண்டா?
30 கும்பிடுறதுக்கு.
என்ன முகம் எவ்வளவு அழகா இருக்கிறது. அவளுடைய கூந்தல் என்ன?
ஏய், யாரு அழகா இருக்கு? யாரு அழகா இருக்கு? என்ன டேய், யாரு முகம் அழகா இருக்குங்கயா?
அங்கே
ஏண்டா அதை பார்த்தா உனக்கு பெண்ணு மாதிரி தெரியுதா?
டேய் டேய், கொட்டங்குறை மேல சாமிடா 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 சாமிடா.
சாமிடா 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 சாமிடா. ஏய் டேய்,
ஆஹா,
ஓட சொல்லு.
டேய், காலை பட்டு கும்பிட்டு வாடா, ஓடிடும்.
உங்களுடைய இந்த பெண்ணையுடைய கற்பை சூறையாடாமல்
எஜமா காக்கா கறி சாப்பிட்டு இருக்காரு.
ஏய் வாடா, தொட்ட தொடச்சுடா.
இந்த பெண்ணை கற்பழிக்க போகிறது.
எம்கே வாய்ஸ் மாதிரியே இருக்கு.
உனக்கு
அரக்கனே, என்னை யாருன்னு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயா துஷ்டனே? நான் யாருன்னு தெரிந்தால் இப்படி பேச மாட்டாய். உனக்கு அறிவு நாள் நெருங்கிவிட்டது. வீணா என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே. நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலிற்கு மன்னிப்பு கேட்டு ஓடிவிடுற உயிர் பிச்சை தருகிறேன் துஷ்டனே.
என்னடா பண்ற?
இது ஏன் துணியா?
மோதி பாப்பா.
தாகி ஆணவம் பிடித்த அரக்கன் அழிந்து விட்டான். இதற்கு மேலாக பூ உலக மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள். தாகி இந்த ஊர் மக்களுக்கு முத்தான 3 வரம் கொடுக்க வேண்டும்.
உண்மைதான் மகனே. என்ன வர வேண்டும் கேள்வி?
தாலி வரம் கேட்பதற்கு யாரே கொடுக்க வேண்டும் தாயாரே.
தாலி வர கேட்டு வந்தாய் எந்த மகனே, தனக்கு நான்
தாய குழந்தை வரம் கேட்பதற்கு எந்த தாயாரே பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் எந்த தாயாரே.
வர கேட்டு வந்தாய் எந்த மகனே, தனக்கு குழந்தையாக நான் பிறப்பேன் தங்க மகனே.
தாயே மலை வரம் கேட்பதற்கு எந்த தாயாரே மாரியாக முடிய வேண்டும் எந்த தாயாரே.
மலை வர கேட்டு வந்தாய் எந்த மகனே, தனக்கு மலையாக பொழிந்திடுவேன் தங்க மகனே.
அப்படியாகட்டும் தாயி, நானும் அழகமலைக்கு தம்பியை கொல்லிமலைக்கு சென்று நாடி வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றோம்.
அப்படியாகட்டும்,
எப்பொழுது ஆபத்து மகனே என்று அழைத்தாலும் தப்பாமல் ஓடி வந்து நார்த்தமலை எல்லையில காக்கின்றோம்மா.
அப்படியாகட்டும், வாருங்கள் மகனே, சென்று வருவோம்.
அப்படியாகட்டும். இந்நாடகத்தில் வைத்துள்ள ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் நாடகத்தை காண வந்த நாடகக்கலா ரசிக பெருமக்கள் எல்லோரும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு மகமாய் அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய சக்தியை பெற்று செல்லுமிடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பட்டி பெருகி பால்பன பங்கு பாலாறு செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, நன்றிகள். வணக்கம், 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 வணக்கம். ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் மிக சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைக்க வேண்டும் என்று விடியவரெல்லையும் தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த தெய்வா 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 அடியோஸ் குமாரபட்டி ஒளிபெருக்கி உரிமையாளர்களும் பணிபுரிந்த ஆபரேட்டர் நல்ல உள்ளங்கள் அனைவரும் செல்லும் இடமெல்லாம் பேரும்புகளோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி, நிகழ்ந்த வணக்கம்.